அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சவுதி அரேபியாவோட NCM வந்து சவுதியில் இருக்கிற மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. பாதுகாப்பான வழிமுறையை பின்பற்றி பாதுகாப்பாக இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சவுதி அரேபியாவோட சட்டத்திட்டம், வேலைவாய்ப்பு மற்றும் தகவலை நம்ம சேனலில் பார்க்கலாம். சவுதி அரேபியாவோட NCM அதாவது தேசிய வானிலை மையம் வந்து கடந்த காலநிலை தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க நேற்றைய தினம். அதில் படி பார்த்தா என்ன தகவல் வந்திருக்கு அப்படின்னா, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த 3 மாசத்துல வந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அதிகமான மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஹெவி ரெயின் சொல்லியிருக்காங்க. அதனால அந்த காலகட்டத்தில் மக்கள் வந்து அரசாங்கத்தோட வழிமுறைகளை, பாதுகாப்பான வழிமுறைகளை பின்பற்றி பாதுகாப்பாக இருக்க சொல்லி அறிவித்திருக்காங்க. இந்த மழை எங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னா, மக்கா, மதினா, மேற்கு ஆசீர் பகுதி, ஜாசன், மத்திய மற்றும் மேற்கு ஆசீர் பகுதி மற்றும் நஜ்ரான், அபஹா இந்த பகுதிகளில் வந்து வழக்கத்தை காட்டிலும் அதிகமாக ஹெவி ரெயின் இருக்கும் அப்படின்னு சொல்லி வானிலை மையத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மக்கா மற்றும் மேற்கு மதினா, அல்பஹா இங்கேயும் மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இந்த மழை எப்படின்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த 3 மாசமும் வந்து மழை வந்து அளவு அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதில் பொதுவாக நவம்பர் மாசத்துல வந்து அல்பஹா, மேற்கு மக்கா மற்றும் மதினா பகுதியில் வந்து நவம்பர் மாதங்களில் வந்து மிகவும் கடுமையான மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா சொல்லி வானிலை மையத்தில் அறிவிச்சிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் வந்து வெப்பநிலை வந்து சராசரியாக வந்து மழை பெய்யக்கூடிய பகுதிகளில் முன்னாடி இருந்ததை காட்டிலும் வெப்பநிலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம Al Jubail, Taif, Mecca, Medina, Riyadh இதில் எப்பவும் மாதிரி வெயில் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு வெப்பநிலை இருக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதனால மக்களே அதிக மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி வானிலை மையம் அறிவிச்சிருக்காங்க. மேக்சிமம் வந்து 90% அவங்க கணக்கிட்ட மாதிரி மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்படி மழை அதிகமாக பெய்யுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கவர்மெண்ட் விட்ட வழிமுறைகளை பின்பற்றி பாதுகாப்பாக இருந்துக்கோங்க. மேலும் இதுபோல் சவுதி அரேபியா பற்றி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.